ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சோளக்கருது வச்சு ஒரு ஸ்வீட் வந்து செய்யலாங்க. எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. சோளக்கருது உரிச்சு இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக ரவை பதத்துக்கு வந்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம சோளக்கருது உரிச்சு அதே கப்பில் பார்த்தீங்கன்னா 1.25 கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணி வந்து அளந்து ஊற்றிருக்கேனுங்க. நல்லா தண்ணி வந்து லைட்டாக வந்து சூடாக வந்ததுக்கப்புறமே நம்ம இந்த சோளக்கருது வந்து அரைச்சதை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. அதை கெட்டியாக வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் கலராக கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு நல்லா கெட்டியாகி வருங்க. நம்ம இனிப்பு சேர்த்தும் போது கொஞ்சம் இலக்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் கெட்டியாகி வந்ததுக்கப்புறம் தேங்காய் துருவல் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் மொதல் நாள் செஞ்சு அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸாக கொடுக்குற மாதிரி இருந்துச்சிங்கன்னா நீங்கள் தேங்காய் வந்து நல்லா நெய்யில் வறுத்து அப்புறம் இது கூட வந்து சேர்த்துக்கோங்க. இறக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா சுவையான சோளக்கருது ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்.